நம்முடைய ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு வாழ்த்துதல் சொல்லுவது இயேசு கிறிஸ்துவின் ஊழியக்காரனும் உங்கள் சகோதரனுமாகிய பீட்டர் அமல்ராஜ். இப்பொழுது நாம் ஒரு வேத வசனத்தை வாசிக்க கேட்போம்.
நீங்கள் வளரும்படி புதிதாய் பிறந்த குழந்தைகளைப் போல திருவசனமாகிய களங்கமில்லாத ஞானப்பாலின் மேல் வாஞ்சையாயிருங்கள்.
இங்கே வாசிக்கப்பட்ட திருவசனமானது 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 3வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது. நீங்கள் புதிதாய் பிறந்த குழந்தைகளைப் போல வளரும்படி களங்கம் இல்லாத ஞான பாலின் மேல் வாஞ்சையாய் இருங்கள் என்று இங்கே அப்போஸ்தலனாகிய பேதுரு சொல்லுகிறார். அங்கே அப்போஸ்தலனாகிய பேதுரு சொல்லுகிற காரியம் என்னவென்றால், கலப்படம் இல்லாத ஒரு ஞான பாலின் மேல் வாஞ்சையாய் இருங்கள் என்று அவர் தெளிவாக நமக்கு சொல்லுகிறார். பிரியமானவர்களே, இன்றைய நாட்களிலே உலகத்திலே பால் விற்கிறவர்கள் உண்டு. பால் விற்கிறவர்கள் என்ன செய்வார்கள் என்றால், பாலை கலப்படம் செய்துதான் விற்பார்கள். காரணம், கலப்படம் செய்து விற்றால்தான் அதிக லாபத்தை பெற முடியும். எல்லாரும் அப்படி விற்கிறார்கள் என்று சொல்ல முடியாது. ஒரு 100 வியாபாரிகள் இருப்பார்கள் என்றால் ஒரு சில வியாபாரிகளை தவிர மற்ற அனைவருமே பாலிலே கலப்படம் செய்துதான் விற்பார்கள். காரணம், அதிக லாபம் பெற வேண்டும் என்று. இங்கே நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய காரியம் என்னவென்றால், திருவசனமாகிய களங்கமில்லாத இந்த ஞான பாலை இன்றைய நாட்களிலே கலப்படம் செய்து போதிக்கிறவர்கள் கிறிஸ்தவத்திலே அதிகமாய் காணப்படுகிறார்கள். குறிப்பாக பாருங்கள், 100 பேரிலே எடுத்துக்கொள்வோமானால் ஒரு சிலரை தவிர மற்ற அனைவருமே திருவசனத்தை கலப்படம் செய்துதான் விற்கிறார்கள். பிரியமானவர்களே, நீங்கள் நன்றாய் அறிந்து கொள்ள வேண்டும், வேத வசனம் என்பது களங்கம் இல்லாத அது ஒரு ஞானப்பால். குறிப்பாக கலப்படம் இல்லாத ஒரு ஞானப்பாலாய் இருக்கிறது கர்த்தருடைய திருவசனம். ஆகவே பிரியமானவர்களே, இன்றைய நாட்களிலே இப்படி கலப்படம் செய்து விற்கிறவர்கள், போதிக்கிறவர்கள் அநேகம் பேர் உண்டாயிருக்கிறார்கள். குறிப்பாக பாருங்கள், முதல் கலப்படம் கிறிஸ்தவத்தில் ஒரு மனம் திரும்புகிறவனுக்கு முதல் படி எது என்றால், தன் பாவத்தை அறிக்கை செய்து, மனம் திரும்பி தன் பாவத்தை அறிக்கை செய்து ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் ஒரு மனிதன் தன் பாவத்தை அறிக்கை செய்ய வேண்டுமானால் அவன் ஒரு ஞானம் அடையக்கூடிய ஒரு வயதிலே தான் இந்த காரியத்தை செய்ய முடியும். ஆனால் இந்த நாட்களிலே என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்றால், 8ஆம் நாள் பிறந்து 8 நாள் ஆன குழந்தைக்கு ஞானஸ்நானம் கொடுத்து விடுகிறார்கள். பிரியமானவர்களே, இது எந்த விதத்திலும் வேதத்திற்கு ஒத்து வராத, வேதத்திலே சொல்லப்படாத ஒரு காரியமாக இருக்கிறது. நம்முடைய ஆண்டவர் கூட பாருங்க, 30வது வயதில்தான் ஞானஸ்நானம் பெற்றார். ஆகவே ஒருவன் ஞானம் பெற வேண்டும், ஞானம் இருக்க வேண்டும், அவன் தன் பாவத்தை அறிக்கை செய்ய வேண்டும். ஆகவே ஒரு மனிதனுக்கு ஞானம் 8ஆம் நாளில் வராது. 8ஆம் நாளில் அவன் தன்னுடைய பாவத்தை அறிக்கை செய்யவும் முடியாது. ஆகவே இந்த நாட்களில் இந்த திருவசனத்தை பாருங்க, கலப்படம் செய்து உண்மையாய் வேதம் என்ன சொல்லுகிறதோ அதை விட்டுவிட்டு மனித உபதேசத்தை உள்ளே கொண்டு வந்து இன்றைய நாட்களில் இந்த களங்கமில்லாத இந்த திருவசனத்தை கலந்து போதிக்கிறவர்கள் அதிகரித்து கிட்டத்தட்ட இந்த காரியம் 2000 வருஷமாக இது நடந்து கொண்டே இருக்கிறது. வேத வசனம் மாறவே இல்லை. ஆனால் பாருங்க, வேத வசனத்தை மாற்றுகிறவர்கள் அநேகம் உண்டு. ஆகவே பிரியமானவர்களே, இது முதலாவது கலப்படம். ஆகவே பிரியமானவர்களே, நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், திருவசனமாகிய களங்கமில்லாத ஞான பாலின் மேல் வாஞ்சையா இருக்கணும். கலப்படம் இல்லாத ஞானப்பாலின் மேல் நீங்கள் வாஞ்சையா இருங்க. கலப்படம் செய்யப்பட்ட அந்த திருவசனத்தின் மேல் நீங்கள் உங்கள் வாஞ்சையை வைக்காமல் உண்மையாய் கர்த்தருடைய வார்த்தையை போதிக்கிறவர்களை பின்பற்றி இயேசு கிறிஸ்துவுக்குள் வளர்ந்து அவருடைய வருகைக்கு ஆயத்தப்பட்டு அவருடைய ராஜ்யத்தை சுதந்திரத்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.